வணக்கம் மக்களே! இன்றைக்கி மீன் பிடிக்கிறதா தம்பி கிளம்பி போயிட்டாங்க. சரி எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு ஃபோன் அடிச்சு கேட்டிருந்தேன். அண்ணா இங்கே வந்துருங்கண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த சொன்னாங்க. அதோட நம்மளும் சரி பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. போனால் அங்கே ஒரு நாலு பேர் பைக் நின்றுச்சு. போயிட்டு கம்மாக்கில் எட்டி பார்த்தோம்னா பம்பு செட்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. சரி அந்த உட்காந்துருந்தாங்க. அதோட இறங்கி உள்ளே போயிட்டு பார்த்தா நாலஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க. கடைசியாக தம்பி உட்காந்துருந்தான். என்னடா மீன் பிடிச்சிலான்னு கேட்டதுக்கு, அண்ணே ஒன்றுமே மாட்டலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தான். சரி இப்போ இறங்கி போய் செக் பண்ணி பார்த்துட வேண்டியதுதானடா அப்படின்னு. சரி இறங்கிடுவோன்னு இறங்கிட்டாங்க. இறங்கி போனால் ஒரு ஆள் மட்டும் அது சரியான ஆழங்க, இருக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு சரியான ஒரு ஆழம். ஒரு ஆள் மட்டும் ஃபுல்லாக முங்குற அளவுக்கு இருக்குது. போ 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 சரியான ஆழம். அவங்களும் உள்ளே இறங்கிட்டு வலையை செக் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. கடைசியில் மீன் கிடந்துச்சுங்க. ஒரு நாலஞ்சு மீன் எடுத்தாங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வலைக்குள்ளே வந்து எடுத்து பையில் போட்டு எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா காக்கா சிப்பின்னு சொல்லக்கூடிய நமக்கு அந்த சிப்பி வந்து கிடந்துச்சு. அதையும் வேறு எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி மீன் பெரிய பெரிய மீனாக இருக்குது கொண்டு வந்து பார்த்தோம்னா கடைசியில் பார்த்தா இருந்துச்சு டேங்கர் எல்லாமே. அண்ணே மீன் மீனுன்னு சொன்னாங்க. கடைசியில் டேங்கர்னு சொல்லவே இல்லை. கிட்டத்தில் வந்து பார்த்தா தான் தெரியுது பெருசு பெருசாக இருந்துச்சு டேங்கரு. அதான் நம்ம அண்ணன் ஒருத்தர் தூக்கி வீசிட்டாப்புல, இது எதுக்கு தேவையில்லாமல் உள்ளே இருக்குது அப்படின்னு. அந்த இந்த மீன் தாங்க ஃபுல்லாகவே இப்போ இருக்குது அதிகமாக. டேங்கரும் இந்த நாட்டு கெளுத்தி தேலின்னு சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கன் கெளுத்தியா, அந்த கெளுத்தி தாங்க அதிகமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காக்கா சிப்பிலையுமே சிறுசை பூரா ஒதுக்கிட்டு பெருசை மட்டும் பிறக்குனாங்க. அதையாவது இது பண்ணுவோம், வந்ததுக்கு சும்மா போகிறதுக்கு அதையாவது எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு அவங்க எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோவுக்கு சிறுசை பூரா ஒதுக்குறான் அப்படின்னு. பெருசு மட்டும் இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு சில அதெல்லாம் ஒதுக்கியாச்சு. சரி இந்த இடத்துல செட் ஆகலை, வலையை வேறு இடத்துக்கு மாற்றிடுன்னு சொல்லிட்டு வலையை போய் சுருட்டிட்டாங்க. போய் சுருட்டிட்டு வேறு இடத்துக்கு வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா மடாய்க்கு பக்கத்தில் ஒரு இடத்துல வலையை வந்து போட்டோம். வந்து போட்டுட்டு தம்பி இறங்கி உள்ள வலையை சிக்காகி போச்சு. அந்த சிக்கை எடுத்துகிட்டு அப்படியே அவன் வலையை ஃபுல்லாக விரிச்சிட்டு விரிச்சுக்கிட்டே இருந்தான். விரிச்சிட்டு இருக்கையில இடையில மீன் மாட்டிச்சு. ஒரு மீன், பெரிய மீனுங்க. ஒரு மீன் தான் தரமான மீனாக தான் இருந்துச்சு. அண்ணா மீன் அடிச்சிருச்சு அப்படின்னு கத்துனா, சரி எடுத்துகிட்டு வந்துடுங்க கரைக்கு அப்படின்னு. அதோட அவன் அவனுக்குள்ளேயே மீனை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். எடுத்து இந்த பாருங்க, நீஞ்சி வரும்போது ஒத்த கையில் மேலே கொண்டு கொண்டுட்டு வரான் பாருங்க. மீன் சரியான சைஸ், ஒரு மீன் நல்லா பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு அரை கிலோ விழுகும் மீன், அவ்வளோ பெரிய மீனாக இருந்துச்சு. இப்போ கரைக்கு கொண்டு வந்து தூக்கி வீசிட்டான். வீசிட்டு கடைசியில் அப்புறம் நான் தான் எடுத்து சைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக எடுத்து நம்ம கையில் வச்சுருந்த பாருங்க தெரியும். தூக்கி போட்டிருக்கானா பாருங்கள், சைஸு சரியான பெருசு. நம்ம கையை பிடிக்க முடியாது, நறுக்கும்ல, ஒரு ஆள் தனியாக பிடிக்க முடியாது, நார்மலாக பிடிக்க முடியாது. நல்ல பெரிய மீன், என் கையை விட பெருசாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா அரை கிலோ விழுகுங்க ஒரு மீன் ஒன்று, அரை கிலோ விழுகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.